அப்போ யோசித்தீங்கன்னா இந்த வாலிப வயசு உங்களை டீவியேட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த உலகம் அதான், எல்லாரும் கடந்து வந்தவங்க தான். உங்கள் பின்னாடி திரும்பி பாருங்களேன், விஷயம் என்ன வருது எல்லாம் பார்க்குறீங்களா? திரும்பி பார்த்தீங்களா எல்லாரையும்? அவர்களெல்லாம் உங்கள் வயதை கடந்து வந்தவர்கள். அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும், அவங்க வாழ்க்கையில் நிறைய கடந்து போவாங்க. அதனால தான் உங்களை ஆலோசனை கண்டிக்கும் போது பெற்றோர்கள் நீங்கள் கீழ்ப்படணும். ஏன்னா அவங்க இந்த வயசை தாண்டி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனை இந்த வயசில் வரும், இந்த வாலிபத்தில் என்னென்ன போராட்டம் வரும்னு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீ ஏன் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்க தெரியுமா? வாலிப தம்பி நல்லா கவனிங்க, கிறிஸ்து இயேசுவுக்கு நல்ல கிரியை செய்யணும். உனக்கு மாடல் யார்? வாலிப பசங்க சொல்லுங்கள், உங்களுக்கு மாடல் யாருமா? நீங்கள் பேசினா தான் நான் விடுவேன், சத்தமாக சொல்லுங்கள். உனக்கு மாடல் யார்? இயேசு கிறிஸ்து தான் உனக்கு மாடல். அதையே மனசில் வச்சுக்கோ. உனக்கு வேற யாரும் மாடல் கிடையாது. உங்கள் பாஸ்டர் கிடையாது, உங்கள் அப்பா அம்மா கிடையாது, உங்கள் டீச்சர் கிடையாது.